தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய். இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் சிம்மராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதாவது ஒன்றாம் தேதி விடியற்காலையில் ஆறு மணி ஏழு மணிக்குள்ளாரே நாலு மணி வரைக்கும் அங்கே இருக்கார். சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். கன்னி ராசியில் சூரியன், புதன், கேது. துலாம் ராசியில் சுக்கிரன், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் அக்டோபர் பத்தாம் தேதி துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் பதினேழு இரவு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மேலே சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு செவ்வாய் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழித்து அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு. அதே சமயம் இந்த மாத கடைசியான அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்திற்குண்டான விசேஷமான நாட்கள்னா ஆரம்பத்தில் தான் நிறையா இருக்கும், பின்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அக்டோபர் இரண்டு மகாலய பக்ஷ அமாவாசை. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பித்திருக்கள் மேலோகத்திலிருந்து பூமி லோகத்திற்கு வந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் மகாலய பக்ஷ அமாவாசை. அக்டோபர் நாலாம் மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம், வசந்த நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பதினொன்று சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை. அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி வித்யாரம்பம், அதாவது படிப்பு துவங்கக்கூடிய நாள் அந்த வித்யாரம்பம்.
அக்டோபர் பதினெட்டு துலா ஸ்நானம் ஆரம்பம். அதாவது துலா மாத காவிரி காவேரி துலா மாத ஸ்நானம் ஆரம்பம். இதில் மாத கடைசியில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ராத்திரியிலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி, ஏன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி அமாவாசை, அதனால் ஒன்றாம் தேதி காலை விடியற்காலை வரை தீபாவளி, தீப ஒளி, தீப திருவொளி விசேஷமான நாள். அது என்ன தீபாவளி அப்படின்னு கேட்டால், நரகாசுரனுடைய அந்த வதத்தை நாம் கொண்டாடுகிறோம். உடனே சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு மனுஷனை கொன்னதுக்கு கொண்டாடுறாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. நரகாசுரன் அப்படிங்கிறத நம்ம நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்டவர், கெட்ட எண்ணங்களையும் கெட்ட நபர்களையும் நமக்குள்ளேயே பல ரூபங்கள், சினிமாவில் சொல்கிற மாதிரி வெளியில் பார்க்கறது ஒரு ரூபம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது பல ரூபங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பல ரூபங்கள் பல கெட்ட முகங்கள் இருக்கும். அந்த கெட்ட முகங்களை அழிக்கக்கூடிய நாள் தான் வந்து நரகாசுரனுடைய அந்த நரக சதுர்தசி நாள்னு பேர். அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி. அக்டோபர் முப்பத்தி ஒன்று சாயந்தரத்திலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி விடியற்காலை வரை தீபாவளி இருக்குது. அந்த நாட்களில் அந்த நாளில், அதாவது குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு அனைவரும் புத்தாடை அணிந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தீபாவளி முதல் அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தங்களுக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை களைந்து, கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்ச்சி அடைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு அந்த சர்வேஸ்வரனான பரம்பொருளான பரந்தாமன் துணையில் இருக்க வேண்டும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதில் ஏன் இந்த நாட்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன கேட்டேன்னா, இந்த மகாலயபக்ஷ அமாவாசை, நவராத்திரி ஆரம்பம், சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, துலா ஸ்நானம் ஆரம்பம், இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த பரிகாரங்கள் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரக்கூடிய பரிகாரங்களில் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியிலையும் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்களில் பண்ணினேன்னா உங்களுக்கு பலாபலன்கள் விசேஷ பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர குறை குறையான அல்லது குறைவான பலன்கள் இருக்காது. அதனால் நிறைவான பலன்கள் அமையறதுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்களை நான் சொல்லியிருக்கேன். இனி இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். மிதுன ராசி. அன்பார்ந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள். உங்க மாத உங்க ராசிக்கு உங்க ராசியில பிறந்தவாளுக்கு என்னென்ன டேட்ஸ் எங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட போறேன். அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று காலை பதினோரு மணி வரை. அதன் பிறகு பதிமூணாம் தேதி சாயந்தரத்திலேருந்து பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவான நாட்கள், சாதகமான நாட்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கெல்லாம் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா அக்டோபர் பதினொன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் முதல் அக்டோபர் பதிமூணு மாலை மதியம் மூன்று மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். மன சஞ்சலத்தை தரக்கூடிய நாட்கள். முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. இனி இந்த மாசத்துக்கு உண்டான பலாபலன் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தேன்னா மிதுன ராசிக்கு ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால அக்டோபர் இருபது வரை உங்களுக்கு முன்கோபத்தை ஏற்படுத்துவார். இத்தனை நாளாக பதட்டத்தை கொடுத்துட்டு இருந்தார், இப்போ கோபத்தை ஏற்படுத்துவார். இருபதாம் தேதிக்கு மேலே தேவையில்லாத வார்த்தை விரயங்கள், இதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியலாக உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதே அஃபீஷியலாக உங்களுடைய மேலதிகாரிகளால் நீங்கள் நிரம்ப பாராட்டப்படுவ பருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதாவது இத்தனை நாளாக வந்து நீங்கள் வந்து உங்கள் சீனியர் மேனேஜர் கூட சண்டை போட்டுட்ருக்கீங்க, இப்போது அதே நிலைமை தான் இருக்கும். ஆனால் இந்த அக்டோபர் மாதத்தில் சூரியன் செவ்வாயின் பார்வையில் வருவார். எப்போன்னா அக்டோபர் இருபதாம் தேதி. அக்டோபர் இருபதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் நீச்சஸ்தானத்திலேருந்து சூரியன் நீச்சஸ்தானத்தை பார்க்குறாரு. நீச்சனை நீச்சன் பார்த்தால் ஈசனாவான். எந்த இதில் உங்களுடைய பதவியில் நீங்கள் ஈசன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ மாதம் முழுவதும் குரு செலவை கொடுத்தாலும் மாத பிற்பகுதியில் செவ்வாய் சூரியன் உங்களுக்கு மரியாதையை, பதவியை, செல்வாக்கை கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதே சமயம் மாதம் முழுவதும் பாக்கிய சனி உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்களை கற்றுத்தருகின்றது. அவர் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில், லாபத்தை எப்படி தருவார்னா பணத்தால் தரமாட்டார், பொருளால் தரமாட்டார், அனுபவத்தினால கொடுப்பார். Experience makes a man perfect. You are going to become a perfect man. So you will be enjoying your experiences. நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸை சந்தோஷமாக அனுபவிக்க போகிற கூடிய காலகட்டம் தான் இப்போது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு மாத முற்பகுதியில் பெருசாக பாதிப்பில்லை. மாத பிற்பகுதியில் முன்கோபத்தின் காரணமாக உங்கள் குழந்தைகளின் அன்பை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக கணவன் கிட்ட நீங்கள் கோ உருன்னு இருப்பீங்க, இப்போ வார்த்தையால் கொட்டுவீங்க. அந்த வார்த்தையால் கொட்டுறதுனால குழந்தைகள், உடன் பிறந்தவர்களின் சப்போர்ட் கிடைக்கும். அதனால் உங்கள் கணவன் மனைவி உறவுக்குள்ளார இருந்த கசப்பான அனுபவங்கள் விலகும். இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. உங்கள் உங்கள் ஆத்துக்காரர் வந்து ஃபாரினில் இருக்கார், அயல்நாட்டில் இருக்கார், கடல் கடந்து இருக்காருன்னா அவர் இந்த மாதம் வந்து உங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு கூட, கூட்டிகிட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது, விசா வாங்கிட்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகளுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதே சமயம் வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயார், உங்களின் ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம், செல்வ செழிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டு சந்தோஷத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் குரு செயல்படுவார். உத்தியோகஸ்தர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு மரியாதைகளை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நீங்கள் வேலையில் இல்லாமல் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், சொந்தமாக தொழில் நிறுவனம் நடத்துகிறேன் அப்படின்னா தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளி மாநிலத்தவர், வெளி தேசத்தவர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த மாசத்திற்கு உண்டான பரிகாரம், குறிப்பாக பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் ஏற்பட்டிருக்கும். இப்பொழுது அரசாங்கத்தின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகி செவ்வாயின் பார்வையில நீச்சனின் பார்வையில இன்னொரு நீச்ச கிரகம் சூரியன் வரும்பொழுது நீச்ச பங்கம், நீச்சனை நீச்சன் ஈசன் ஆக்கும் யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இதன் காரணமாக உங்களுக்கு தன லாபம், அபரிமிதமான தனலாபம் ஏற்படும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது, செல்வாக்குக்கு குறைவு இருக்காது. வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் வழக்கறிஞர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் வருமானத்தை உயர்த்துகின்ற மாதமாகவும் இருக்கும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா சூரிய நாராயணர் வழிபாடு செய்ய வேண்டும். முருகனையும் சேர்த்து வணங்குங்கள். இருவரின் அருள் உங்கள் ஆரோக்கியத்திலும் வைராக்கியத்திலும் உங்களை உயர்த்தி செலுத்தி நன்மையை ஏற்படுத்தும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதன் மூலமாக உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும் அப்படிங்கிற நமது சேனல் நிறுவனத்தின் உறுப்பினர்களின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்கள் சொல்லும்பொழுது பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கப்பெற்று சந்தோஷங்களும் கிடைக்கப்பெற்று சங்கடங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.